கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, பிசாசு உன்னை சேதப்படுத்த முடியாது. என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஒரு காரியத்தை நல்லா மனசுக்குள்ளே ஆழமாக பதிச்சு கொள்ளுங்க. பிசாசு உங்களை சேதப்படுத்த முடியாது. இன்றைக்கி நிறைய பேருடைய ஃபேமிலிலையாக இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையிலையாக இருக்கட்டும், பிரச்சனை வரும் பொழுது இது பிசாசு பண்ணுற கிரியை அப்படிங்கிறத நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதான் பிசாசு நிறைய காரியத்தை செய்கிறான். இன்னும் நிறைய பேர் எனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, எனக்கு யாரோ மருந்து பண்ணிட்டாங்க, எனக்கு யாரோ சூனியம் பண்ணிட்டாங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஒரே ஒரு நம்பிக்கை, எண்ணாகமம் 23:23. எப்படி? எண்ணாகமம் 23:20. இஸ்ரவேலுக்கு விரோதமான, யாக்கோபுக்கு விரோதமான, தேவ ஜனத்துக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, பில்லி சூனியமும் இல்லை, ஏவலும் இல்லை. உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. அது உங்கள் இருதயத்தில் தைரியமாக இருந்துச்சுன்னீங்கன்னா நீங்கள் கலங்க மாட்டீங்க, கவலைப்பட மாட்டீங்க, தைரியமாக இருப்பீங்க. ஆண்டவர் உங்கள் எல்லாருக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். நம்ம கையில் இருக்கிற அதிகாரம் நமக்கு தெரியலை, அதுதான் ப்ராப்ளம். லூக்கா 10:19 நீங்கள் வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும். எப்படி? சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் நான் உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். அவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமேன்னு சொல்லுவீங்களா? பிசாசு உங்கள் மனசை சேதப்படுத்த முடியாது. பிசாசு உங்கள் சரத்தை சேதப்படுத்த முடியாது. பிசாசு உங்கள் குடும்பத்தை சேதப்படுத்த முடியாது. பிசாசு உங்கள் பிள்ளைகளை சேதப்படுத்த முடியாது. பிசாசு உங்களுடைய தொழிலை சேதப்படுத்த முடியாது. உங்களுடைய வேலையை சேதப்படுத்த முடியாது.
எந்த விதத்திலும் பிசாசால் எதையும் சேதப்படுத்த முடியாது. இது வரைக்கும் மனுஷங்க உங்களை சேதப்படுத்திருக்கலாம், பிசாசு உங்களை சேதப்படுத்திருக்கலாம். இந்த நம்பிக்கையும் இந்த விசுவாசமும் எப்போ உங்கள்கிட்ட வருதோ, என்ன பிசாசு சேதப்படுத்த முடியாது, இதை இயேசு ராஜாதி ராஜா சொல்லிட்டாரு என்கிற நம்பிக்கை வருதோ, அப்போ எந்த பிசாசும் உங்களை சேதப்படுத்த முடியாது. சங்கீதம் 121 6வது வசனத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை. எவ்வளோ பெரிய காரியம்! பகலில் வெயில், இரவில் நிலவு, இது உங்களை சேதப்படுத்துவதில்லை. அப்போ சேதப்படுத்தாத ஒரு பிளஸ்ஸிங்கை கற்று வச்சுருக்காரா? நீங்கள் வெயிலில் போகலாம், நிலவில் இருக்கலாம், ஏன் இந்த சுச்சுவேஷனை உங்களை சேதப்படுத்த முடியாது. அப்போ ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? ஒரு ஐயா என்கிட்ட ஜெபிக்கிறதுக்காக வராங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா என்னுடைய ஃப்ரெண்டுடைய பிள்ளைகள் என் வீட்டுக்கு வந்து என் குடும்பத்தையே சேதப்படுத்துகிறாங்க. அவங்க ரட்சிக்கப்படாதவங்க, அவங்க பாவத்துக்குள்ளே இருக்கிறாங்க, குடும்பத்தையே சேதப்படுத்திட்டாங்க. நான் சின்ன ஒரு ஜெபம் பண்ணால் சேதப்படுத்த முடியாது. அந்த பிள்ளைகளுக்குள்ளேயே பிரச்சனை ஏற்பட்டு அதற்கப்புறம் அவங்க வரவே இல்லை. இதுவரைக்கும் பிசாசோ உலகமோ சேதப்படுத்திருக்கலாம், இனி அல்ல. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இனி இவர்கள் சேதப்படுத்தப்படக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். பிசாசு சேதப்படுத்த முடியாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.